திரு சீமானை பொறுத்தவரை உணர்வுபூர்வமாக அவர் எதை பேசினாலும் அந்த 8% மக்களை அவர் வென்றெடுக்கிறார் என்றால் அது ஒவ்வொரு டைமும் அந்த 8% தாண்ட போறதில்லை.
இப்ப அங்கீகாரம் இல்லாம இருந்தாங்க, இப்ப அங்கீகாரம் பெற்ற கட்சி ஆயிட்டாங்க. அது வெற்றி தானே சார்?
சீமானை பொறுத்தவரை ஒரு கூட்டணி அரசியல் இல்லாமல் அவர் இப்படியே தொடர்ந்தால் ஒரு கட்டத்தில் அவரை ஃபாலோ பண்றவங்களே வந்து பின்தங்கி விடுவார்கள். அவர்கிட்ட நீண்ட காலமாக தொடர்புல இருக்கிற அரசியல் தலைவர்களாக யாருமே இல்லை. எல்லாமே பிரிஞ்சு போய் ஒன்று திமுக சேருவாங்க, இல்லை அண்ணா திமுக சேருவாங்க. ஏன்னா அவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே புரிஞ்சுக்குவாங்க, அவங்களுமே புரிஞ்சுக்குவாங்கல்ல. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை கள்ளக்குறிச்சியில் 60 உயிர்களுக்கு மேல் பலியாகி இருக்கக்கூடிய ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்கிறது. ஆட்சியாளர்களுடைய கவனமின்மை அல்லது காவல்துறை சரியாக செயல்படவில்லை, இப்படி நம்ம நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்றோம். ஆனா இந்த சூழல்ல விக்கிரவாண்டி தேர்தல் நடக்கிறதுனால கண்டிப்பா திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம தமிழக மக்கள் ரொம்ப நல்லவங்க. 1000 ரூபா 2000 3000 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க திமுக.
காசு வாங்கினா போட்டுருவாங்கன்னு சொல்றீங்களா?
அதாவது 60 உயிர் பலியானதே நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஆட்சி வந்து இவ்வளவு மோசமாக போயிருக்கிறது நினைக்க மாட்டாங்க. அந்த கள்ளக்குறிச்சியை தாண்டி தமிழகம் முழுக்க சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போயிருக்கிறது, அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இது எல்லாம் கவலைப்படாத மக்களாக இருந்தால் வெறும் 1000 2000 ரூபாய்க்குத்தான் பலியாகி விடுவார்கள் என்றால் நிச்சயமாக விக்கிரவாண்டியில திமுக தான் வெற்றி பெறும்.
அது பாமக பெல்ட். டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பெல்ட் விக்கிரவாண்டிங்கிறது. வன்னியர்களின் ஒரு கோட்டைன்னு கூட சொல்லலாம். சோ அந்த இடத்துல நீங்க எப்படி திமுக தான் வரும்? ஒரு வேளை வாய்ப்புகள் இருக்குல்ல, பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
கோயம்புத்தூர் கூட தாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெல்ட்டு, கன்னியாகுமரி கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெல்ட்டு தான். அங்கே எப்படி வெற்றி பெற்றார்கள் திமுக? பணம் அள்ளி வீசுறாங்க. தமிழக மக்கள் தன்னெழுச்சியாக திமுகவை எதிர்க்க தயாரானால் மட்டும்தான் தமிழகம் காப்பாற்றப்படுமே தவிர, இல்லை என்றால் கொத்து கொத்தாக கள்ளக்குறிச்சி உயிர் பலி மாதிரி எல்லா ஊர்களிலும் நடக்கும்.
வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
இது விக்கிரவாண்டி எலெக்ஷன் வருது, எல்லா இடத்துலயும் பேசப்படுறது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் யார் வருவா, வெற்றி வாய்ப்பு யாருக்கு அப்படிங்கிறத பேசுறாங்க. இன்னொரு பக்கம் ஈரோடு இடைத்தேர்தலை நீங்க மறந்துட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கும் போடுறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை கள்ளக்குறிச்சியில் 60 உயிர்களுக்கு மேல் பலியாகி இருக்கக்கூடிய ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்கிறது. ஆட்சியாளர்களுடைய கவனமின்மை அல்லது காவல்துறை சரியாக செயல்படவில்லை, இப்படி நம்ம நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்கிறோம். ஆனால் இந்த சூழலில் விக்கிரவாண்டி தேர்தல் நடக்கிறதுனால கண்டிப்பாக திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம தமிழக மக்கள் ரொம்ப நல்லவங்க. 60 உயிர் பலியானதற்காக கோவப்பட மாட்டாங்க, நிச்சயமாக திமுகவுக்கு வாக்களிப்பாங்க. ஏன்னா கண்டிப்பாக 2000 3000 ரூபா கொடுப்பாங்க.
அங்க அதிமுக வேற நிக்கல சார், அதிமுக வேற புறக்கணிச்சிருக்காங்க.
அதுதாங்க நான் சொல்கிறேன், தமிழக மக்கள் ரொம்ப நல்லவங்கங்க. 1000 ரூபா 2000 3000 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க திமுக.
காசு வாங்கினா போட்டுருவாங்கன்னு சொல்றீங்களா?
அதாவது 60 உயிர் பலியானதே நினைக்க மாட்டாங்க.
அதே மாதிரி ஒரு ஆட்சி வந்து இவ்வளவு மோசமாக போயிருக்கிறதுன்னு நினைக்க மாட்டாங்க. அந்த கள்ளக்குறிச்சியை தாண்டி தமிழகம் முழுக்க சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போயிருக்கிறது, அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இது எல்லாம் கவலைப்படாத மக்களாக இருந்தால் வெறும் 1000 2000 ரூபாய்க்குத்தான் பலியாகி விடுவார்கள் என்றால் நிச்சயமாக விக்கிரவாண்டியில திமுக தான் வெற்றி பெறும். ஏன்னா ஆளுங்கட்சியினுடைய அராஜக போக்கு இருக்கும், எதிர்கட்சிகளை பேச விட மாட்டாங்க, பிரச்சாரம் செய்ய விட மாட்டாங்க, வழக்குகள் போடுவாங்க, பூத் கமிட்டியில வந்து அவர்கள் உட்கார்ந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணுவாங்க, எலெக்ஷன் நேரத்துல பெட்டிகளை மாற்றுவார்கள், எல்லாமே செய்வாங்கங்க.
ஏன் சார் இவங்க மட்டும் இல்ல சார், நீங்க தொடர்ந்து என்ன சொன்னீங்க, நீங்க திமுகவை திட்டாதீங்க அப்படின்னு சொன்னீங்க. நான் கேக்குறேன், ஏன் இவங்க தான் அராஜகம் பண்ணுவாங்க, வேற யாரும் அராஜகம் பண்ண மாட்டாங்களா?
பாருங்க,
இல்ல இதுவே வேற கட்சி வந்து ஆளுங்கட்சியா இருந்து
ஒரு பொது தேர்தலில் நாங்கள் சந்தித்து 3.5லிருந்து 11.5 வாங்குறோம், அது பொது தேர்தல். ஆனால் இடைத்தேர்தலை பொறுத்தவரை பெரும்பாலும் ஆளும் கட்சி தான் வெற்றி பெறும். தமிழகத்தில் அப்படிதான் பெரும்பாலும் நடந்திருக்கு. ரொம்ப ரேராக ஒரே ஒரு டைம் மட்டும்தான் மாற்றி நடந்திருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளும் கட்சி அந்த இடத்துல ஜெயிச்சே ஆகணும், இல்லைன்னா அது அரசுக்கு அவப்பெயர்னு நினச்சி நிறைய பணத்தை கொடுப்பாங்க, அந்த மக்களுக்கு நிறைய பயத்தை ஏற்படுத்துவாங்க. நாங்கள் தான் இனிமேல் அடுத்த 2 வருஷம் இருக்க போகிறோம், வேற எம்எல்ஏ வந்தால் உங்களுக்கு எந்த நலத்திட்டங்களும் கிடைக்காதுன்னு பயத்தை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகளை முடக்கிற வேலையை பார்ப்பாங்க, கள்ள ஓட்டு போடுவதற்கு கடினமாக உழைப்பாங்க. எங்கெல்லாம் வந்து பாஜக பாமகவுடைய ஓட்டு இருக்கிறதோ அவர்களெல்லாம் வந்து ஓட்டு லிஸ்ட்லேருந்து எடுக்கிற வேலையை ஆல்ரெடி பார்த்துருவாங்க. இதெல்லாம் ரொம்ப ப்ரீ பிளானாக இதெல்லாம் செஞ்சு வைக்கும் பொழுது அதை தாண்டி தன்னெழுச்சியாக மக்கள் வாக்களித்து பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் நிற்கிற பாமகவை வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கணும்.
ஏன்னா
நினைச்சா வெற்றி பெற்றலாம். ஆனா அப்படி மக்கள் நினைப்பார்களான்னா கடந்த காலத்தை நீங்கள் பார்த்தால் 1000 2000 ரூபாய்க்கு விலை போயிடுறாங்களே, அந்த வருத்தம் எங்களுக்கு இருக்கு.
சார் அது பாமக அது பாமக பெல்ட். டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பெல்ட் விக்கிரவாண்டிங்கிறது. வன்னியர்களின் ஒரு கோட்டைன்னு கூட சொல்லலாம். சோ அந்த இடத்துல நீங்க எப்படி திமுக தான் வரும்? ஒரு வேளை வாய்ப்புகள் இருக்குல்ல, பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
கோயம்புத்தூர் கூட தாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெல்ட்டு, கன்னியாகுமரி கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெல்ட்டு தான். அங்கே எப்படி வெற்றி பெற்றார்கள் திமுக? பணம் அள்ளி வீசுறாங்க. இவர்களுக்கு சாராயத்தின் மூலம் பணம் வருது, மணல் கொள்ளையில பணம் வருது, கனிம வளம் கொள்ளையில பணம் வருது, எல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை ஊழல்களும் செய்து பணத்தை சம்பாதிக்கும் பொழுது பணத்தை கொடுத்து வெற்றி பெறுகிறார்கள். நாங்கள் எங்களுடைய மாநில தலைவர் ரொம்ப நல்லவர், ஒத்த ரூபா கூட நான் கொடுக்க மாட்டேன், நான் இந்த மண்ணுக்காக, மண்ணின் வளத்திற்காக, மக்களின் நலத்திற்காக நான் பாடுபடுவேன், நம்பி வாக்களிங்க. நாங்கள் 4.5 லட்சம் பேர் ஓட்டு போடாங்க, அந்த மக்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஆனால் வெற்றி பெற முடியலையே, அதுக்கு காரணம் என்ன? பணம். அப்போ இந்த மக்கள் திருந்தணும். விக்கிரவாண்டியை பொறுத்தவரை 60 உயிர் பலியானதற்கு நாங்கள் பதிலளிக்கிறோம் அப்படின்னு போட்டா பாமக வெற்றி பெற்றால் திமுகவிற்கு ஒரு அச்சம் வரும்.
ஒருவேளை திமுக வெற்றி பெற்றால் என்ன நிலை வரும்? என்னத்த 60 பேர் செத்தா என்ன, 500 பேர் செத்தா என்ன, பணத்தை கொடுத்தா ஜெயிச்சிடலாம். இதுதான் தமிழக அரசியலின் வெற்றிக்கான வாய்ப்பு, இதுதான் சூத்திரம் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நாங்கள் காலம் ஃபுல்லாக கத்தி கத்தி சாக வேண்டியதுதான். அதனால் தமிழக மக்கள் தன்னெழுச்சியாக திமுகவை எதிர்க்க தயாரானால் மட்டும்தான் தமிழகம் காப்பாற்றப்படுமே தவிர, இல்லை என்றால் கொத்து கொத்தாக கள்ளக்குறிச்சி உயிர் பலி மாதிரி எல்லா ஊர்களிலும் நடக்கும் ஆபத்து பறந்து விரிந்து கிடக்கிறது. ஏன்னா இன்னைக்கு டாஸ்மாக் விற்பனையை பொறுத்த வரைக்கும் விலை ஏற்றி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு குவார்டர் 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போ டெட்ரா பேக்கில் வேற கொண்டுட்டு வர போறாங்க. பிள்ளைங்க ஜூஸ் குடிக்கிற மாதிரி காலையில் எந்திரிச்சு போய் ஒரு டெட்ரா பேக் குடிமகன்கள் குடிச்சிக்கலாம், வச்சு நல்லா டேஸ்ட் பண்ணி குடிச்சிக்கலாம்.
இப்ப கள்ளச்சாராயம் டெட்ரால தானே சார் போச்சு, ஒரு சின்ன பாக்கெட்ல தானே.
அந்த மாதிரிலாம் வாய்ப்புகளை வந்து ஐயா ஸ்டாலின் அவர் கொடுக்குறாரு. இது மாதிரி நிறைய குடிக்கிறதுக்கு வண்ணான வாய்ப்பெல்லாம் கொடுக்கும் பொழுது அதை உண்மையாகவே ரசிக்கிறாங்களோ மக்கள்னு எனக்கு ஒரு பெரிய கவலையாக இருக்குது. அதை ரசிக்கலை, எதிர்க்கிறாங்கன்னா வாக்களிப்பாங்க. பெண்கள் குறிப்பாக எதிர்த்து வாக்களிப்பாங்க. நிச்சயமாக பாமக வேட்பாளர் வெற்றி பெறுவார். ஒருவேளை வெற்றி பெறாவிட்டால் இதெல்லாம் வந்து மழுங்கி போன சமூகமாக நாங்கள் மாறிவிட்டோம், எல்லா தீமைகளையும் நாங்கள் உள்வாங்கி கொண்டு நாங்கள் கண்டும் காணாமல் இருந்து விடுவோம் என்ற ஒரு சமூகமாக மாறினால் கடவுள் தான் காப்பாற்றணும்.
இன்னொரு விஷயம் சார், நீங்க சொன்னீங்க மக்கள் ஞாபகம் வச்சுப்பாங்க, இந்த மாதிரி 60 உயிர் இப்பதான் ரீசன்ட், ரொம்ப நாள் கூட இல்ல, இப்பதான் ஒரு 4 நாள் ஆகுது 60 உயிர் போயிருக்கு. 60ன்னு சொல்றாங்க, ஆனா கணக்கு 100 வரைக்கும் காமிக்கிறாங்க. உயிர்கள் போயிருக்கு, நிறைய பேரு என்ன ஆனாங்கன்னு கூட தெரியல, இன்னும் எவ்வளவு யார் யார் கையில என்ன இருக்குன்னு கூட தெரியல. இறந்தவங்களோட இதை ஞாபகம் இருந்தா அவங்க வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றீங்க. அதே போலதான் சார் சென்னையில வெள்ளம் வந்தது, தூத்துக்குடியில் வந்தது, திருநெல்வேலியில நிறைய கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எலெக்ஷன் வந்தது. அப்ப எல்லாருமே என்ன சொன்னாங்க, திமுக வந்து ஓட்டு கேட்டு வந்தா மக்கள் விரட்ட விரட்ட அடிப்பாங்க, திமுக உள்ள வரவே முடியாது, மக்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுப்பாங்க. எங்க சார் மக்கள் எங்க ஞாபகம் வச்சுக்கிட்டாங்க? 40 40 அவங்க தானே வந்தாங்க.
அதை தான் நானுமே சொல்றேன், அதுதான் கவலை அளிக்கிறது. இப்போ அரசியல் கட்சியா நாங்கள் போராடி தான் ஆகணும், திமுகவுடைய தீமைகளை எதிர்த்து குரல் கொடுத்து தான் ஆகணும், நாங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டி கொண்டு தான் இருக்கணும். இது எங்களுடைய கடமை.
இவ்வளவு எடுத்து சொல்லி மக்களுக்கு ஏன் ஏறலைன்னு கேக்குறேன், ஏன் மக்களுக்கு தெரியல?
மழுங்கி போன சமூகமாக இருக்கிறது, மூளை மழுங்கி போன ஒரு சமூகமாக இருக்கிறது.
இல்ல நம்ம திமுகவை தப்பா பாக்குறோமா? இப்ப பார்ப்பவர்கள் திமுகவை தப்பா பாக்குறாங்க.
திமுகவை ஏன் அது இப்போ நானுமே அப்படிதான், ஏன் திமுகவை தப்பா பார்க்கணும்? 60 உயிர் தானே போச்சு, என்ன இன்னொரு 60 உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு, 120 பேர் செத்தா என்ன ஆயிர போகுது? திமுகவை நம்ம ஏன் தப்பா பார்க்கணும்? சாராய விற்பனைன்னு நல்லா டெவலப் பண்ணி ஒரு 45,000 கோடிக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவிலே நாங்கள் நம்பர் 1ன்னு வந்திருக்கிறோம். இது ஏன் இது நல்லா பார்க்கலாமே, சந்தோஷப்படலாமே. சாராய விற்பனையில் நாங்கள் நம்பர் 1ன்னா நல்ல விற்பனை, அது உண்மையுமே தப்பாக பார்க்கத்தான் கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு ஆண்கள் 30% பேர் சாராயம் கொடுத்து இளைஞர்கள் ஆண் மலடுகளாக போயிட்டாங்க. அவனுக்கு குழந்தை பிறக்காது. இவன் ஒவ்வொரு ஃபெர்டிலிட்டி சென்டராக போய் விந்தணுக்களை பிச்சை எடுத்து அவன் பொண்டாட்டிக்கு கொடுத்து தான் குழந்தை பிறக்கணும். அந்த மாதிரி மலடா போயிட்டான். இப்போ அதை நம்ம பெருமைப்படலாம், திமுக ஆட்சியில் நல்லது நடந்திருக்குன்னு. இன்னி அடுத்து வரக்கூடிய 100-200 வருடத்திற்கு குடிநீர் பஞ்சம் பயங்கரமா இருக்கும். ஏன்னா எல்லா ஆற்றுலையும் திமுக கட்சியில மணல் எல்லாம் அள்ளிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதெல்லாம் நம்ம சேர்ந்து கொண்டாடுவோம். அதனால அவங்க வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கிறார் என்பது ரொம்ப மகிழ்ச்சியான காரியம். இப்படி தமிழக மக்கள் நினைத்தால் மீண்டும் கூட திமுக வாக்களிக்கலாம். இல்லை கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கு, எதிர்கால சந்ததியை பாதுகாக்கணும். சாராயம் என்ற இந்த விற்பனை என்பது மிகப்பெரிய ஆபத்து. அதுதான் கற்பழிப்புக்கு தூண்டுகிறது, அதுதான் கொலை குற்றங்களை தூண்டுகிறது, அதுதான் பாலியல் வன்முறைக்கான பல்வேறு விஷயங்களை வந்து முன்னெடுக்க வைக்கிறது, திருட்டு போன்ற குற்றங்கள் எல்லாத்திற்கும் மூலவேர் மது என்பது தெரிந்து இந்த மதுவை ஒழித்தால் தான் முடியும். மதுவை ஒழிப்பதற்கு தேர்தல் வாக்குறுதி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் கொடுத்தது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை 3 ஆண்டுகளில் மூடி காட்டுவோம் அப்படின்னு. ஒன்று பாஜகவுக்கு வாக்களிக்கணும், இல்லை மதுவினால் வரக்கூடிய தீமைகளை எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு அவங்க வீட்டில் கொலை நடந்தா, அவங்க வீட்டில் கற்பழிப்பு நடந்தா, அல்லது அவங்க வீட்டில் வந்து ஒரு சாராய இறப்பு நடந்தா, அவங்களுடைய பிள்ளை ஒரு பையன் வந்து குழந்தை பேர் இல்லாமல் ஆண் மலடாக போனால் திமுக ஆட்சிக்கு அந்த 1000 ரூபா 2000 ரூபா வாங்கிட்டு ஓட்டு போட்டவங்க ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிக்கணும், வேற வழி இல்லை.
சரி சார், இன்னொரு விஷயம், அதிமுக வந்து புறக்கணிச்சிருக்காங்க. நாங்க எலெக்ஷன் நிக்கல, எங்களுக்கு தேவையில்லை, ஏன்னா எங்களுக்கு யார் வெற்றி பெறுவான்னு எங்களுக்கு தெரியும், அதனால நாங்க வரலன்னு அவங்க அழகா வெளியே மரியாதையோட வெளியே போயிட்டாங்க. அதிமுகக்கு விழுக வேண்டிய ஓட்டுக்கள்லாம் இந்த எலெக்ஷன்ல யாருக்கு விழுகும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த இடத்துல பிஜேபி சார்பில் பாமகல வந்துட்டு ஒரு ஆள் நிக்கிறாங்க, நாம் தமிழர் தனித்து நிக்கிறாங்க, பிளஸ் திமுக, இதுல யாரு வருவா?
அதிமுக தேர்தலை புறக்கணித்து விட்டார்கள் என்று சொல்லுவதை விட இன்னும் 6 மாதத்தில் இபிஎஸ்ஐ அதிமுக புறக்கணித்து விடும் அப்படின்றதான் உண்மையான விஷயம். சரியா? இந்த தேர்தலை அவர் புறக்கணித்ததற்கு காரணம் கண்டிப்பாங்க.
சார், இபிஎஸ் சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இதை கேட்பாங்க.
அதாவது அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்ததற்கு காரணம் இந்த தேர்தலில் தோல்வி பெறுவோம் அப்படின்ற பயம் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி 10 தோத்துருக்காங்க, 10ஓட இது ஒன்று அத்தோட நீ ஒன்றுன்னு இபிஎஸ்க்கும் இனி கெட்ட பேர். அதனால அவர் வேணான்னு ஒரு பாதுகாப்பு கருதி நினைக்கிறார். ஆனா அடுத்த 6 மாதத்தில் இபிஎஸ்ஐ அதிமுகவே புறக்கணிக்கும், தேர்தலை இவர்கள் புறக்கணித்தது கொண்டு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு உள்கட்சியில இவர்களுக்கு மத்தியில அடிச்சுக்கிட்டு போற சண்டை வெளியே தெரியுது. வேலுமணி மூத்த தலைவர் அதிமுகவில் இபிஎஸ்க்கு எதிராக பேசுகிறார்.
கண்டிப்பா
இபிஎஸ் அடுத்த நாள் அவர் ஒரு எதிர்கருத்து பேசுறாரு. திரு ஜெயக்குமார் அவர் ஒரு எதிர்கருத்து பேசுறாரு. ஆக செங்கோட்டையன் அவர்கள்ட்ட செங்கோட்டையன் வந்து அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அவர் ஒரு கருத்து பேசிக்கிட்டு இருக்கிறார்.
இப்ப அதிமுக ஃபுல்லா கண்டனமா போயிட்டு இருக்கா.
இதனுடைய முடிவு எப்படி வரும்னா, இபிஎஸ் இல்லாத அதிமுக வரும், அவர்கள் ஒரு தேசிய சிந்தனையோடு ஒன்றிணைவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான். அந்த மாதிரி ஒரு நல்லது நடக்கும், அது தமிழகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும்ன்றது ஒரு சப்ஜெக்ட். அதிமுக காரர்கள் இங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க விக்கிரவாண்டியில்னு பார்த்தா, உண்மையாகவே அதிமுகவினுடைய கொள்கை என்ன? சுயமரியாதையோடு இருக்க வேண்டும். அப்படித்தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த கட்சியை உருவாக்குனாங்க, போராடினாங்க. திமுகவின் எதிர்ப்பு தான் அதிமுகவுடைய கொள்கை. அந்த அடிப்படையில நிச்சயமாக பாமகவிற்கு வாக்களிப்பார்கள் நாங்கள் நம்புகிறோம்.
கண்டிப்பா சார். அப்ப வந்து அதிமுக ஓட்டுக்கெல்லாம் பாமகக்கு தான் வரும்னு கண்டிப்பா சொல்றேன்.
அவர்கள் அதிமுக தொண்டர்களாக உண்மையாக இருந்தால், அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த எதிர்ப்பலையை மனதில் உள்வாங்கி இருந்தால் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்கு சரியான அவர்களுக்கான ஆயுதம் பாமகவை வெற்றி பெறச் செய்வது. கண்டிப்பாக அதை அதிமுக தொண்டர்கள் செய்வார்கள். அப்படி போடலைன்னா அவன் அதிமுக தொண்டரா என்பதே சந்தேகம்.
சோ போடலைன்னா அங்க நாம் தமிழர்னு ஒரு கட்சி, அவங்க என்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பா
அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
அவர் மக்களே அப்படின்னு கத்துவார், தமிழர்கள் அப்படின்னு பேசுவார். அவர் ஒரு விதமான அரசியல் பண்ணுகிறார். ஆனால் அது தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வகையில் தான் இருக்குது. அவர் தொடர்ந்து பிரிவினைவாதத்தை பேசி கொண்டிருக்கிறார். திரு சீமானை பொறுத்தவரை உணர்வுபூர்வமாக அவர் எதை பேசினாலும் அந்த 8% மக்களை அவர் வென்றெடுக்கிறார் என்றால் அது ஒவ்வொரு டைமும் அந்த 8% தாண்ட போகிறதில்லை. போன வாட்டி 7 இருந்துச்சு, 7 புள்ளி சில்லறை இருந்துச்சு, இப்போ 8 வந்திருக்கிறார், இவ்வளவுதான்.
வெற்றி தானே சார்.
ஏன்னா மாற்றத்தை
இப்ப அங்கீகாரம் இல்லாம இருந்தாங்க, இப்ப அங்கீகாரம் பெற்ற கட்சி ஆயிட்டாங்க, அது வெற்றி தானே சார்.
எதிர்பார்க்கிற மக்கள்னு ஒரு 15% எப்பயுமே இருப்பாங்க. ஆளும் கட்சி இந்த கட்சி இப்படி மாறி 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 பார்த்து எப்பயாவது ஒரு மாற்றம் வராதா அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க ஒரு 15% இருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக வாக்களிப்பாங்க. அதில் 8% வாக்கு இவருக்கு விழுந்திருக்கிறதா மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இன்னைக்கு இளைஞராக இருக்கும், நாளைக்கு ஒரு 5 வருஷம் பொறுத்து பார்த்தா இல்லை இவர் seeman பேசுறதெல்லாம் சாத்தியம் கிடையாதுங்க, நான் தனிப்படை அமைப்பேன், நான் ஒரு இராணுவத்தை அமைச்சிட்டு போய் இலங்கையோட சண்டை போடுவேன்னா அது எப்படிங்க முடியும்? இந்தியான்ற ஒரு நாட்டுக்குள்ளே இருந்தால் என்னென்ன மாதிரியான சட்டங்களை ஃபாலோ பண்ணணும்னு அவன் புரிஞ்சுக்குவான். பேசும்போது அப்படி அப்படி இருக்கிறான்னா அது இளமை, அந்த வயசு, அந்த புரிதலில் அவன் வந்து வாக்களிக்கிறானே தவிர அடுத்த 5 வருஷம் அவன் வாக்களிக்க மாட்டான். ஆனால் மறுபடியும் 8% வரும். அதுக்கு காரணம் புதுசாக ஒரு இளைஞர் வந்திருப்பான்ல 5 வருஷத்துல, அவன் மறுபடியும் ஓட்டு போடுவான். ஸோ இவ்வளவுதானே தவிர சீமானை பொறுத்தவரை ஒரு கூட்டணி அரசியல் இல்லாமல் அவர் இப்படியே தொடர்ந்தால் ஒரு கட்டத்தில் அவரை ஃபாலோ பண்ணுறவங்களே வந்து பின்தங்கி விடுவார்கள். அவர்கிட்ட நீண்ட காலமாக தொடர்புல இருக்கிற அரசியல் தலைவர்களாக யாருமே இல்லை. எல்லாமே பிரிஞ்சு போய் ஒன்று திமுக சேருவாங்க, இல்லை அண்ணா திமுக சேருவாங்க. ஏன்னா அவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே புரிஞ்சுக்குவாங்க, அவங்களுமே புரிஞ்சுக்குவாங்கல்ல, இதில் எதிர்காலம் இல்லை, அரசியல் ரீதியாக நம்ம முன்னேறவே முடியாது, இவர் மட்டும்தான் வளமாக இருப்பார் அப்படின்ற ஒரு மனநிலை வந்துருச்சுன்னா அவங்க போயிடுவாங்க.
கண்டிப்பா சார்.
seeman நல்லா இருப்பார், கட்சி ரொம்ப கஷ்டம்.
சார், விக்கிரவாண்டி எலெக்ஷனோட முடிவுகள் எப்படி இருக்கு? நீங்க சொன்ன மாதிரி அமைதா இல்ல நிறைய கருத்து கணிப்பாளர்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி அமைதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.